Prijith, அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. அம்மா எங்க? அம்மா எங்கே இருக்கேன்? பிரிஜித், என்ன பண்ணுறீங்க சாமி? என்ன பண்ணுறீங்க? ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க. கையே சப்பக்கூடாது. அம்மா கிட்ட வா. அம்மா கையை பிடி, கையை பிடி. ஏ பிடிக்குது. அம்மா நான் தானா? கண்டுபிடிச்சிட்டேன். அறிவாளி. பிரிஜித்து, கதை சொல்லுவோமா? கதை சொல்லுவோமா? விளையாடுவோமா? என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம் சொல்லு? கையை போட்டு சப்பக்கூடாது. அம்மா சொல்லு, அம்மா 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 பிள்ளை சொல்லு, அம்மா. என்னைய பாரு, என்னைய பாரு, என்னைய பாரு. ஆ பயிராத பயிராத, இங்கே பார், இங்கே பாருடா. பாய் பாய்.